உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் மூன்றாவது வாரம் சனிக்கிழமை, சகோதர பொறாமை, அதனை குறித்து ஆழமாக சிந்தித்துக் கொள்வோம். பொறாமை என்பது உடன் பிறப்புகளுக்குள் வராது, வெளியாட்களுக்குத்தான் வரும் என்று யாரேனும் நினைத்தால் அது தவறு. ஒரு தாய் பெற்ற குழந்தைகளுக்கிடையேயும் பொறாமை வரலாம் என்பதை இன்றைய நிகழ்வுகளும் சொல்கின்றன, விவிலியமும் சுட்டி காட்டுகிறது. உங்கள் பிள்ளைகள் அடிக்கடி சண்டை போட்டு ஒருவரை ஒருவர் பற்றி முறையீடு செய்கிறார்களா? உங்களுக்குள்ளும் உங்கள் சகோதர சகோதரிக்கும் இடையில் உறவு சிக்கல்கள் இருக்கின்றனவா? உங்களை விட உங்கள் சகோதரன் சகோதரிக்கு உங்கள் பெற்றோர் அதிக செல்லம் கொடுத்தனர் என்று நினைக்கிறீர்களா? வாய்ப்பு கிடைக்கும் போது உங்கள் உடன்பிறப்பை சாடை மாடையாக அல்லது நேரடியாக புண்படுத்தி பேசுகிறீர்களா? இந்த கேள்விகளுக்கு உங்கள் பதில் ஆம் என்றால் இங்கே சகோதர பொறாமை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. உங்கள் உறவுகளை கொஞ்சம் ஆய்வு செய்து தேவையான முறையில் சீர் செய்து கொள்ளுங்கள். சகோதரர்கள் ஒன்றுபட்டு வாழ்வது எத்துணை நன்று, எத்துணை இனியது. திருப்பாடல் 133:1 என்கிறது திருப்பாடல். உடன் பிறப்புகளிடையே காணப்படும் ஒற்றுமை ஆண்டவர் முன்னும் மனிதர் முன்னும் அழகுள்ளது 25:1 என்கிறது சீராக்கின் ஞான நூல். இருப்பினும் இதே விவிலியத்தின் பக்கங்களில் சகோதரர்களிடையே காணப்படும் பொறாமை பற்றியும் காண முடிகிறது. ஒன்று, காயினின் பொறாமை. விவிலியத்தின் முதல் கொலையே சகோதர பொறாமையால் தான் வந்தது. எனவே தான் யோவான் தமது முதல் திருமடலில், காயினை போல் நீங்கள் இராதீர்கள், அவன் தீயோரை சார்ந்தவன், ஏனெனில் தன் சகோதரரை கொலை செய்தால் எதற்காக கொலை செய்தான்? ஏனெனில் அவன் செயல்கள் தீயனவாக இருந்தன, அவன் சகோதரருடைய செயல்கள் நேர்மையானவையாக இருந்தன. 1 யோவான் 3:12 என்கிறார். இந்த பொறாமையை பற்றி தொடக்க நூல் இப்படி சொல்கிறது. ஆண்டவர் ஆபேலையும் அவன் காணிக்கைகளையும் கனிவுடன் கண்ணோக்கினார்.
ஆனால் காயினையும் அவன் காணிக்கைகளையும் அவர் கனிவுடன் கண்ணோக்கவில்லை. ஆகவே அவன் கடும் சினமுற்றான், அவன் முகம் வாடியது. தொடக்க நூல் 4:4-5. அவனது முகவாட்டத்தை கண்ட ஆண்டவர், நீ நல்லது செய்யாவிட்டால் பாவம் உன்மேல் வேட்கை கொண்டு உன் வாயிலில் படுத்திருக்கும், நீ அதை அடக்க வேண்டும் என்றார். தொடக்க நூல் 4:6. இதிலிருந்து நல்ல செயல்கள் இல்லாத இடத்தில் பொறாமை உருவாகிறது என நாம் உணர்ந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, ஏன் ஆபேலின் காணிக்கையை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார் என்று தன்னாய்வு செய்யாமல் குற்றம் ஏதும் செய்ய ஆபேலின் மேல் பொறாமை கொண்டதே காயினின் தவறு என்றும் புரிந்து கொள்ளலாம். 2. ஏசா யாக்கோப்பின் பொறாமை. யாக்கோப்பு ராக்கேலுக்கும் பிறந்த இரட்டை பிள்ளைகளான ஏசா யாக்கோபு இருவர்களுக்குள்ளும் கூட சகோதர பொறாமை இருந்தது. அதற்கு அவர்களின் பெற்றோரே காரணமாயினர். ஏசா வேட்டையாடி தந்த உணவின் பொருட்டு ஈசாக்குக்கு அவன் மேல் அன்பு கொண்டிருந்தார். ரெபெக்காவோ யாக்கோப்பின் மீது அன்பு கொண்டிருந்தார். தொடக்க நூல் 25:28. அதன் காரணமாக வயது முதிர்ந்த தந்தை ஈசாக்கை ரெபெக்காவும் யாக்கோபும் இணைந்து ஏமாற்றி தலைமகனுக்குரிய ஆசீரை யாக்கோபு பெற்றுக்கொண்டார். அதன் காரணமாக வயது முதிர்ந்த தந்தை ஈசாக்கை ரெபேக்காவும் யாக்கோபும் இணைந்து ஏமாற்றி தலைமகனுக்குரிய ஆசீரை யாக்கோபுக்கு பெற்றுக்கொண்டார். இதனால் ஏமாற்றமடைந்த ஏசா அவன் மீது வர்மம் கொண்டு, என் தம்பி யாக்கோபை கொன்று போடுவேன், தொடக்க நூல் 27:41 என்று தனக்குள் சொல்லிக்கொண்டான். 3. ராக்கேல் லேயாவின் பொறாமை. யாக்கோப்பின் மனைவியான லேயா ராக்கேல் இருவருக்குள்ளும் சகோதர பொறாமை இருந்தது. லேயாவுக்கு 4 பிள்ளைகள் பிறந்தனர். ஆனால் ராக்கேலோ பிள்ளை பேரற்று இருந்தார்.
தாம் யாக்கோப்புக்கு பிள்ளை பெறவில்லையே என்று ராக்கேல் தன் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டார். தொடக்க நூல் 30:1. அதே வேளையில், என் கணவனை நீ பறித்து கொண்டது போதாதா? ஏன் மகன் கொண்டு வந்த காணிக்கைகளையும் கனிகளையும் பறித்து கொள்வாயோ? தொடக்க நூல் 30:15 என்னும் கேள்வியிலிருந்து லேயாவும் தம் தங்கை மீது பொறாமை கொண்டிருந்தார் என அறிகிறோம். 4. யோசேப்பின் சகோதரர்கள். யாக்கோப்பின் பிள்ளைகளான 11 சகோதரர்களை தன் தம்பியான யோசேப்பின் மீது பொறாமை கொண்டதை தொடக்க நூலில் வாசிக்கின்றோம். பொறாமையின் காரணமாக பிறந்த யாக்கோப்பின் மகன்களுக்கும் பொறாமை வந்தது. மரபணுக்களின் தாக்கம் என நம் அறிவியல் பார்வை சொல்லுகிறது. தமது முதிர்ந்த வயதில் தமக்கு யோசேப்பு பிறந்தமையால் யாக்கோப்பு அவரை மற்றெல்லா புதல்வரையை விட அதிகமாக அன்பு செய்து வந்தார். தொடக்க நூல் 37:3. அவருடைய சகோதரர்கள் தங்கள் தந்தை அவரை எல்லாரிலும் அதிகமாக அன்பு செய்கிறார் என்று கண்டு அவரை வெறுத்தனர். அவர்களால் அவரோடு பாசத்துடன் பேச இயலவில்லை. யோசேப்பு கண்ட கனவுகளின் பொருட்டும் அவர் சகோதரர் அவர் மீது பொறாமை கொண்டனர். 3:7-11. இங்கே சகோதர பொறாமைக்கு தந்தையே காரணமாகி விடுகிறார். பெற்றோர் ஒரு குழந்தையை விட இன்னொரு குழந்தைக்கு அதிக சலுகைகளும் பாசமும் காட்டும் பொழுது சகோதர பொறாமை அங்கே தலை எடுக்கிறது. 5. இயேசுவின் உவமையில் வரும் மூத்த மகன். இயேசு சொன்ன காணாமற் போன மகன் உவமையில் மனம் திரும்பி வீட்டுக்கு வந்த இளைய மகனை தந்தை பரிவுடன் வரவேற்ற போது மூத்த மகன் சினமுற்று உள்ளே போக விருப்பம் இல்லாதிருந்தார். லூக்கா 15:28. தமது தந்தை அவரை உள்ளே வருமாறு கெஞ்சி கேட்ட பிறகும் சினம் தணியாமல் தந்தையுடன் வாக்குவாதம் செய்து தனது பொறாமையை வெளிப்படுத்தினார். சகோதர பொறாமையை வெல்ல பரிந்துரைகள். 1. இறை நம்பிக்கை. எங்கே இறை நம்பிக்கையும் இறையச்சமும் இருக்கிறதோ அங்கே பொறாமை நுழைவதற்கான வாய்ப்பு இல்லை. நம்பிக்கையினால் தான் ஆபேல் காயினுடைய பலியை விட மேலான பலியை கடவுளுக்கு செலுத்தினார். அதனால் அவர் நேர்மையானவர் என கடவுளிடமிருந்து நற்சான்று பெற்றார். அவருடைய காணிக்கைகளை குறித்து கடவுளை சான்று பகர்ந்தார். எபிரேயர் 1:4 என்று எபிரேய திருமடல் ஆபேலை போற்றுகிறது. இறை நம்பிக்கையும் இறை அச்சமும் இல்லாததால் தான் காயின் பொறாமை கொண்டு தன் தம்பியை கொலை செய்தான். எனவே இல்லத்தில் பெற்றோர் பிள்ளைகளை இறை நம்பிக்கையிலும் இறை அச்சத்திலும் வளர்க்க வேண்டும். குடும்பமாக கூடி இறைவேண்டல் செய்யும் குடும்பங்களில் சகோதர பொறாமை நுழைவதற்கான வாய்ப்புகள் குறைவே. 2. பெற்றோரின் சமத்துவ உணர்வு. குழந்தைகளை ஏற்றத்தாழ்வுடன் நடத்தும் போது தான் பிள்ளைகளுக்கிடையே பொறாமை உணர்வு தூண்டப்படுகிறது. பொதுவாக தாய்மார்களுக்கு மகன்கள் மீதும் தந்தையர்க்கு மகள்கள் மீதும் அதிக பாசம் இருப்பது இயல்புதான். மேலும் வீட்டில் கடைக்குட்டி என்றால் கூடுதல் செல்வம் தருவதும், மேலும் வீட்டில் கடைக்குட்டி என்றால் கூடுதல் செல்லம் தருவதும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். ஆனால் பாராட்டுவது, பரிசுகள் தருவது, கேட்பதை வாங்கி தருவது போன்றவற்றில் குழந்தைகளை சமமாக நடத்துவதே குழந்தைகளிடத்தில் சமத்துவ உணர்வை ஊட்டும். தேவைப்படும் போது வயதில் மூத்த குழந்தையிடம் தம்பி தங்கையிடம் அதிக பரிவு காட்டுவதன் காரணத்தை விளக்கி அவர்களையும் அவ்வாறே செய்ய ஊக்குவிக்கலாம். 3. விட்டு கொடுக்க, தியாகம் செய்ய ஊக்குவியுங்கள். வயதில் மூத்த மற்றும் படிப்பிலோ உடல் வலிமையிலோ சிறந்து விளங்கும் குழந்தையிடம் இதர சகோதர குழந்தையின் தேவை பற்றி எடுத்துரைத்து சின்ன சின்ன தியாகங்கள் செய்ய பரிந்துரைப்பதும் நல்ல பலன் தரும். அப்படி தியாகம் செய்யும் குழந்தைகளுக்கு பெற்றோரே ஊக்க பரிசுகள் தந்து அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். ஒருவர் மற்றவருக்காக இறைவேண்டல் செய்யவும் பழக்க வேண்டும். 4. தன்னலமே பொறாமையின் மூலம். குழந்தைகளுக்கு 3 ஆண்டுகளுக்கும் குறைந்த வயது வித்தியாசம் இருக்கும்போது போட்டி பொறாமைக்கான வாய்ப்பு அதிகரிக்கிறது. வயது வித்தியாசம் கூட கூட பரிவும் பாசமும் அதிகரிக்கிறது. இதனை பெற்றோர் மனதில் கொள்ள வேண்டும். எப்போது ஒருவர் தம் நலன்களை பற்றியே சிந்திக்கிறாரோ அங்கே பொறாமை எளிதில் நுழைந்து விடுகிறது.
எனவே தன்னலம் புறந்தள்ளி பிறர் நலம் மற்றும் பொதுநலம் பற்றி சிந்திக்க செயல்பட குழந்தைகளுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும். பெற்றோர் அதற்கான எடுத்துக்காட்டுகளாக திகழ வேண்டும். வீட்டின் சூழல், பொருளாதார சிக்கல், குடிகார தந்தை, நோயின் தாக்கம் போன்றவற்றால் பாதிக்கப்படும் போது குழந்தைகளும் பாதிக்கப்படுகின்றனர் என்கின்றனர் உள இயலார். அதுபோல பதின்ம வயதினரிடையே ஏற்படும் உளவியல் சிக்கல்களும் அவர்களின் உறவை பாதிக்கின்றன. 5. உறவின் உத்திகள். குழந்தைகள் ஒருவரை ஒருவர் பாராட்டுவது, பரிசுகள் கொடுத்து மகிழ்வது, அவர்களின் பிறந்த நாள் போன்றவற்றில் மகிழ்ச்சி கொள்வது, பகிர்ந்து வாழ்வது, தவறுகளை ஒத்துக்கொள்ள செய்வது, மன்னிப்பு கோருவது போன்ற உத்திகளில் குழந்தைகளை பயிற்றுவித்து அவற்றை பழக்கமாக மாற்ற வேண்டும். இறைமொழியை வாழ்வாக்குவோம். சகோதர அன்பை வலியுறுத்தும் விவிலிய இறைமொழிகளை வாசித்து அவற்றை நடைமுறைப்படுத்த குழந்தைகளை ஊக்குவிக்க வேண்டும். ஏதோ ஒரு சில எடுத்துக்காட்டுகள். 1. வீண் பெருமையை தேடாமலும் ஒருவருக்கு ஒருவர் எரிச்சல் ஊட்டாமலும் ஒருவர் மீது ஒருவர் பொறாமைப்படாமலும் இருப்போமாக. கலாத்தியர் 5:26. 2. மனத்தாழ்மையோடு மற்றவர்களை உங்களிலும் உயர்ந்தவர்களாக கருதுங்கள். நீங்கள் யாவரும் உங்களை சார்ந்தவற்றில் அல்ல, பிறரை சார்ந்தவற்றையே அக்கறை கொள்ள வேண்டும். 3. ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுங்கள். கடவுள் உங்களை கிறிஸ்து வழியாக மன்னித்தது போல நீங்களும் ஒருவர் ஒருவரை மன்னியுங்கள். எபேசியர் 4:32. 4. அன்பு பொறாமைப்படாது, தன்னலம் நாடாது, அனைத்தையும் பொறுத்து கொள்ளும். 1 கொரிந்தியர் 13:4-7. ரெபேக்காவின் திருமணத்தின் போது அவரது சகோதரர்கள் அவரை, எம் சகோதரியே, ஆயிரம் ஆயிரமாக நீ பெருகுவாய், தொடக்க நூல் 24:6 என்று வாழ்த்தி ஆசி வழங்கினார். நம்முடைய குழந்தைகளும் ஒருவரை ஒருவர் வாழ்த்தவும் ஆசி வழங்கவும் கற்றுக்கொள்வார்களாக. இதனை நம்முடைய குடும்பங்களில் பெற்றோர்கள் பழக்கிக்கொண்டு பிள்ளைகளிடம் பழக்கி விடுதல் மேன்மை தரும். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.